பூமி முழுவதுமே இறைவனுடைய பாக்கியம். மனிதர்கள் நல்ல எண்ணத்தோடு இருக்கும் பொழுது கேடுகள் நீங்குது. நல்ல காரியம் செய்யும்போது நன்மை வருது. அந்த நன்மையை தான் புண்ணியம் சொல்கிறேன். புண்ணிய பூமியில், பூமி முழுவதும் ஒரு இடம் இல்லை, ஒரு இடம் இல்லை. நல்ல எண்ணத்தோடு மனிதர்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் நன்மை தரக்கூடியது, புண்ணியம் மிக்கதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல, இந்த ஊரில், இந்த நாட்டில் அது புண்ணியம், அங்கே போனால் புண்ணியம், இது மற்றதெல்லாம் புண்ணியம் இல்லாததுன்னு அவங்க அறிவிக்கிறான்னு அர்த்தம். இறைவன் படைத்தது நன்மையானது தான், நன்மை இல்லாத படைக்கலை. மனிதனுடைய எண்ணத்தில் கேடு, அந்த கேட்டிலிருந்து விடுபடுவதற்கு இந்த இடத்திற்கு இந்த காரியத்திற்குன்னு சொல்லி அதற்கு முக்கியத்துவம் சிலர் ஏற்படுத்தும் பொழுது நாம் படைத்தவனை குற்றம் சொல்லக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். ஒரு இடத்த புண்ணியமான இடம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுப்போமே, உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் போயிட்டீங்க, இங்கே எனக்கு இல்லை, நான் போக முடியாது. இப்போ நான் என்ன நினைப்பேன்? கடவுளை குத்தம் சொல்லுவேன். புண்ணியமான இடம் பூரா தூர தூரமாக இருக்குது, நான் போக முடியல, அது எப்படி? அப்போ என்னை நீ கஷ்டத்துக்கு ஆக்கிட்டு இன்னொருத்தவங்களை நல்லதாக்கிட்டு எனக்கு அந்த நன்மை கிடைக்க விடாமல் செய்வியா கேட்பாங்களா இல்லையா யார் ஒருத்தரும்? அப்போ புண்ணிய பூமி புண்ணிய இடம் அப்படின்னு ஒன்றும் இல்லை. நல்லெண்ணத்தோட மனிதர்கள் எங்கிருந்தாலும் அது புண்ணியம், இறைவனுடைய நன்மை கிடைக்கும்னு அர்த்தம். புண்ணியம்னா நன்மை. அல்லாஹ் விதித்துள்ள இறை அவன், அவனை தவிர இல்லை. அவன் விதித்துள்ள பூமியில் புதிய அகத்துடன் நுழையுங்கள். நல்ல எண்ணத்தோட நீங்கள் வாழக்கூடிய எந்த ஒரு காரியத்தில் நுழைந்தாலும், பூமியில் நாம் வாழும் பொழுது எந்த எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று அறிவிக்கின்றான். புதிய அகத்துடன். நமக்கு முன்கூட்டியே சில அறிவு இருக்கு இல்லையா, சொல்லிக் கொடுத்ததெல்லாம், அதை விட்டுட்டு நல்லது வேணுங்கிற எண்ணத்தோட நுழையுங்கன்ற. எந்த காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் நுழையிறீங்கன்னு அர்த்தம். ஒரு கேட் வழியாக போகிறதா நுழையிறதுன்னு அர்த்தம் இல்லை. ஒரு காரியத்தை நீங்கள் செயல்படுத்த முனையும் பொழுது நுழையிறீங்கன்னு அர்த்தம். அந்த காரியம் முடியும் போது வெளியே வர்றீங்கன்னு அர்த்தம். எந்த காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் நல்ல எண்ணத்தோடு மட்டும். நல்ல எண்ணம்னா என்ன? எல்லாம் என் இறைவனுடையது, இதுதான் நல்ல எண்ணம். என்னுடையதுன்னு சொல்லும்போது நான் தடுக்கிறேன். வானங்கள் பூமி அதில் உள்ள யாவும் படைத்தவனுடையது. என்னதுன்னு சொல்லும்போது இங்கே நான் தவறு பண்ணுறேன், மனிதர்களை தவறு செய்யுமாறு தூண்டவும் செய்கிறேன். என் இறைவனுடையது, அதில் ஏராளம் அனைவருக்கும் உண்டு. என்னதுன்னு சொல்லும்போது நீ எடுக்கக்கூடாதுன்னு அர்த்தம், நான் தடுக்கிறேன்னு அர்த்தம். இப்போ நல்ல எண்ணத்தோடு இந்த பூமியில் வாழுங்கள், அதான் அர்த்தம். புண்ணிய பூமி, உன் படைத்த யாவும் நன்மை தரக்கூடியது. புண்ணியம்னா நன்மை, நல்லது தான் படைச்சிருக்கான். என் எண்ணத்தில் கேடு இருந்தால் இப்போ அது கேடாக மாறிவிடும், புண்ணியம் போயிடும்னு அர்த்தம். நல்ல எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் புண்ணிய காரியமே, நல்ல காரியமே அர்த்தம்.